இயேசுபில் பிரியமானவர்களே இப்பொழுதும் உங்களிடத்திலே ஒரு சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் சமீபத்திலே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நானும் என்னுடைய அருமை துணைவியார் திருமதி பக்சலாதேவி செல்வராஜும் துபாய் சென்றிருந்தோம் அங்கே விமானத்திலிருந்து இறங்கி இமிகிரேஷன் கவுண்டருக்கு சென்றோம் என்னுடைய துணைவியாருக்கு சற்று கால்வெளி இருந்ததால் அவர்கள் சர்க்கரை நாற்காலியிலே அமர வைத்து அழைக்கப்பட்டிருந்தார்கள் அங்கே இமிகிரேஷனில் முதலில் அவர்களுடைய பாஸ்போர்ட் அதை அவர்கள் பரிசோதித்து உடனடியாக எல்லாம் சரியாக இருக்கின்றது என்பதால் முத்திரை குத்தி அவர்களை வெளியே அனுப்பினார்கள் இரண்டாவதாக நான் பாஸ்போர்ட்டை கொடுத்த பொழுது என்னை அங்கிருந்த கேமராவுக்கு நேராக பார்க்க சொன்னார்கள் அந்த கேமரா என்னை பல முறை ஸ்கேன் பண்ணியது ஆனாலும் சரியாக பதியவில்லை உடனே அந்த ஆபீசர் இமிகிரேஷன் ஆஃபீஸர் என்னை பின்னால் என்னுடைய மனைவி முன்னால் சென்று விட்டார்கள் என்னை பின்னால் இன்னொரு இமிக்ரேஷன் கவுண்டருக்கு போங்கள் என்று சொல்ல அப்படியே நான் சென்றேன் அங்கேயும் என்னுடைய பார்வை சரியாக அதில் பதியவில்லை பிறகு இன்னொரு இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு கேமராவுக்கு முன்பாக என்னை உட்கார வைத்து எடுத்தார்கள் அப்பொழுது சரியாக பதிந்தது முடித்துவிட்டு நான் வெளியே வர இருபது நிமிடம் ஆகிவிட்டது வெளியே வந்து பார்த்தால் என்னுடைய மனைவியை அங்கே காணவில்லை நான் அந்த இடம் முழுவதும் அலைந்து தெரிந்து பார்த்தேன் அவர்களை என்னால் பார்க்க முடியவில்லை அந்த விமான நிலையமோ கடல் போன்று அவ்வளவு பெரிதாக இருந்தது ஆயிரக்கணக்கான பயணிகள் விமானத்திலிருந்து இறங்குவதும் அங்கு மிகுமாக செல்வதுமாக இருந்தார்கள் பெல்ட் என்று சொல்வார்கள் பயண பெட்டிகளெல்லாம் வரும்போது ஒவ்வொரு விமானத்திற்கும் ஒரு பெல்ட் அதில் அந்த பயண பெட்டிகளை போடுவார்கள் நான் போய் எடுத்துக்கொள்ள வேண்டும் நான் அரை மணி நேரம் அங்குமிக்கமாக பார்த்துவிட்டு எங்களுடைய பயண எல்லாம் ஒன்பதாம் நம்பர் பெல்ட்டில் வந்தது என்று அங்கே அந்த டிவியிலே நான் பார்த்து அங்கே சென்றேன் அங்கும் என் துணைவியாரை காணவில்லை அந்த பெல்ட்டை நான் சுற்றி சுற்றி வந்தேன் எங்குமே அவர்களை காண முடியவில்லை நடந்து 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 என் கால்களில் எல்லாம் வலி உண்டாகிவிட்டது பேபிமா பேபிமா என்று சத்தம் போட்டு கத்தினேன் ஆனால் பதிலே வரவில்லை அப்பொழுது நான் என்ன செய்தேன் செக்யூரிட்டி அதிகாரியினிடத்திலே சென்று என்னுடைய நிலைமையை சொன்னேன் அவர் டோன் டோரி ஐ எம் ஹியர் டு ஹெல்ப் யூ என்று சொல்லி ஒரு அரை மணி நேரம் அவர் தேடினார் அவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை நான் மிகவும் களைத்து போய்விட்டேன் அவர் என்னை அங்கே ஒரு இருக்கையிலே அமர வைத்து உங்கள் மனைவியினுடைய புகைப்படம் இருக்கின்றதா என்று கேட்டார் செல்போனில் பதிவு செய்து வைத்திருந்த புகைப்படத்தை காட்டினேன் அதை அவருடைய கேமராவிலே கொண்டு அந்த விமான நிலையத்தில் ஏறக்குரிய அந்த பகுதியிலே நூறு ஆஃபீஸர்கள் செக்யூரிட்டி ஆஃபீஸர்கள் இருந்தார்கள் அவ்வளவு பேர்களுக்கும் அனுப்பிவிட்டு யாராவது கண்டுபிடித்தீர்களா கண்டுபிடித்தீர்களா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார் நான் ஜெபித்துக்கொண்டே இருந்தேன் அப்பொழுது அவர் அந்த விமான நிலையம் முழுவதையும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய பெண் அதிகாரி ஒருவரிடத்திலே என் நிலைமையை பரிதாப நிலைமையை சொல்லி என்ன செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அந்த பெண் அதிகாரி என் பக்கத்திலே உட்கார்ந்து உங்களுடைய மனைவியை கண்டுபிடித்து தருவது எங்களுடைய பொறுப்பு நீங்கள் அமைதியாக இருங்கள் என்றார் சற்றே எனக்கு தைரியம் வந்தது அதன் பிறகு அந்த அதிகாரியும் தொலைபேசியிலே பல பேரை கூப்பிட்டு கொண்டே இருந்தார் பிறகு அவர் என்னிடம் கேட்டார் உங்கள் பெல்ட் நம்பர் என்ன என்று நான் ஒன்பது என்று சொன்னேன் அதை கேட்டவர் அங்கே இருந்த அதிகாரிகளை ஒன்பதாம் நம்பருக்கு அனுப்பினார் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் யாருமே இங்கே இல்லை எல்லாம் பயணப் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் ஒருவரும் இல்லை ஒரு ஆணோ பெண்ணோ எவரும் இல்லை என்று சொன்ன பிறகு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அதிகாரி அவர்களை அழைத்து இங்கே பெல்ட் நம்பர் ஒன் அந்த பக்கத்திலே ஒரு பெண் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாள் என்று சொல்ல விசாரியுங்கள் என்றார் அவரிடத்திலே சென்று உங்கள் பெயர் என்ன என்று விசாரித்திருக்கிறார் இவர்களும் சொன்னார்கள் ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது என் கணவருக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்ல அவர் தகவல் கொடுத்தார் அழைத்து வாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அவர் சொன்னார் உங்கள் கணவருக்காக நீங்கள் இங்கே காத்திருக்கின்றீர்கள் உங்கள் கணவரோ அங்கே காத்திருக்கிறார் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு வர அன்பிற்குள்ளே அந்த பெண் அதிகாரி இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் யூ ஆர் கோயிங் டு வெல்கம் யுவர் ஒய்ஃப் என்று சொல்லி அதன் பிறகு அவர்கள் கிட்ட வந்தவுடன் என்னிடத்தில் ஹியர் இஸ் யோர் ஒய்ஃப் வெல்கம் ஹர் என்று சிரித்துக்கொண்டே சொல்ல என்னுடைய துணைவியார் வீழ்ச்சேரில் வந்து கொண்டிருந்தார்கள் போன உயிர் திரும்பி வந்தது போல் இருந்தது எப்படிப்பட்ட அனுபவம் இரண்டு மணி நேரமாகிவிட்டது அதற்குள்ளாக கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அவர்களை கண்டுபிடித்து பிறகு இருவரும் வெளியே வந்தோம் அதற்கு முன்பதாக அந்த அதிகாரிகளெல்லாம் எங்கள் கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள் இங்கே நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால் அந்த அதிகாரிகள் எல்லாம் ஏர்போர்ட் கண்ட்ரோலர் வரை அவ்வளவு அதிகாரிகளும் என்னுடைய துணைவியாரை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்று எவ்வளவு மும்முரமாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன் ஒரு பக்கம் என்னை ஆசுவாசப்படுத்தி இன்னொரு பக்கம் அவர்கள் அவ்வளவு பேர்களுக்கும் கட்டளையிட்டு கடைசியிலே நல்ல விதமாக கண்டுபிடித்து என் துணைவியாரை என்னிடத்திலே சேர்த்து விட்டார்கள் துபாய் போன்ற விமான நிலையங்களில் அந்த அதிகாரிகள் எவ்வளவா கவனத்துடன் செயல்படுகின்றார்கள் எந்த ஒன்றுக்கும் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்பதை இந்த அனுபவத்தின் மூலம் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக இந்த சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த பாக்கியத்திற்காக கருத்தருக்கு கோடா கூடிய ஸ்தோத்திரங்கள் செலுத்துகின்றேன் காட் பிளஸ் யூ